ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ரெண்டாவது வாரம் அல்லது மூன்றாவது வாரத்துல ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்பு வரை அனைத்து வகுப்புகளுக்கும் காலாண்டு தேர்வு, முதலடி தேர்வு, முதல் பருவத் தேர்வு நடக்க போகுது. அந்த தேர்வுகளுக்கு நாம் நல்லபடியாக தயாராகணும். குறிப்பாக பத்தாம் வகுப்பு மாணவருக்கு தான் நம்ம இந்த காணொலியை ரெடி பண்ணிக்கிறோம். ஏற்கனவே நம்மளுடைய தமிழ் விதை வலைதளத்துல காலாண்டு தேர்வுக்கான மாதிரி வினாத்தாள் ஒன்று போட்டுக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த மாதிரி வினாத்தாள் பார்த்தீங்கன்னா அனைத்து மாணவருக்குமானது. அதுலேயே நம்ம இப்போ என்ன பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்பெசிஃபிக்காக குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெல்ல கற்கும் மாணவருக்கு வந்து எந்தெந்த கேள்வியெல்லாம் பப்ளிக்ல ரிப்பீட்டாக வருமோ அதை மட்டுமே அந்த கொஸ்டினை வச்சு ஒரு அறுபது மார்க்கு கொஸ்டின் ரெடி பண்ணிக்கிறோம். அந்த ஒரு வினாத்தாளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க, மெல் இந்த காலாண்டு வினாத்தாள் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்க இந்த ஸ்லோ லேர்னர்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வந்து மெல்ல கற்கான ஒரு ஆள், மெல்ல கற்போருக்கானது. இதுல என்ன கொடுத்துக்கிறோம்னு பாருங்க. அதே அந்த டைம் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மணி நேரம் கொடுத்து நீங்கள் மூணு மணி நேரம் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒன் ஹவர் கொடுத்துக்கலாம். அறுபது மார்க்கு தான் நான் இங்கே கொடுத்துக்கிறேன். எது எதெல்லாம் ரிப்பீட்டாக வருமோ அதை மட்டும் பேஸ் பண்ணி ஒரு அடைவு தேர்வாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு பதினஞ்சு ஒன் மார்க். இப்போ நான் பப்ளிக்கில் கொடுத்த அந்த சாரி பப்ளிக் இல்லை, இப்போ நான் காலாண்டில் கொடுத்த அதே வினாத்தாளை வந்து இந்த ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு மட்டும் தனியாக எந்தெந்த கேள்விகள் எந்தெந்த வினா எண்ணில் வருமோ அந்த வினா எண்ணில் அந்த அந்த வினாத்தாள் இடம்பெற்றிருக்கும். இப்போ பதினஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்கு, இதில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது, அதை அப்படியே எழுதலாம். பாருங்க, பத்து பதினொன்று, அதே மாதிரி பாடல் வினாக்கள். இது வந்து அந்த மாடல் கொஸ்டின் இருக்கிறது அப்படியே உங்களுக்கு அந்த பதினஞ்சு ஒன் மார்க் இருக்கும். இப்போ ரெண்டாவது பிரிவு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை நாலு எழுத சொல்லியிருப்பாங்க, இதில் நான் ரெண்டு தான் எழுத சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த கேள்வி பப்ளிக்ல இடம்பெறும். அதான் எந்த கேள்வினா இந்த மாதிரியான வினாக்கள் இடம்பெறும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விடைக்கேற்ற வினா, இது பதினாறுல இருந்து இருபதுக்குள்ள வரும், எந்த இடத்துல வேணாலும் வரலாம். ஆனால் இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து திருக்குறள் தான். ஸோ நமக்கு வந்து பத்து திருக்குறள் இருக்குது. இந்த பத்து திருக்குறளை டெய்லியுமே ஒரு அஞ்சு அஞ்சு திருக்குறள் நீங்கள் ஹோம்ஒர்க் கொடுத்து அதை வந்து நீங்கள் பிக்கப் பண்ணிட்டீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துல அவன் ரெண்டு மார்க் வாங்கிடுவான். அதே மாதிரி இந்த விடைக்கேற்ற வினால வந்து நீங்கள் லாஸ்ட்ல நீங்கள் அல்லவான்னு போட்டு கேள்விக்குறி போட்டாலும் உங்களுக்கு வந்து அது வினா வாக்கியம்தான். இவ்வளோ ரெண்டு மார்க் நமக்கு எளிமையாக கிடைச்சிரும். அதனால இந்த ரெண்டு இடம் பெறதுனால, கட்டாயம் இடம் பெறதுனால இதை ரெண்டையும் நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிவு ரெண்டுல அதே வந்து ரெண்டு கேள்வி, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கலைச்சொல் வரும், இன்னொன்று வந்து பகுபத உறுப்பிலக்கணம் வரும். அதை மட்டும் இங்க கொடுத்துக்கிறேன். இது நம்ம காலாண்டில் கொடுத்த அந்த வினாத்தாள் நம்பர் கொடுத்துருப்பேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டு இருபத்தி எட்டுல எந்த இடத்துல வேணாலும் இந்த வினாக்கள் அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுதி மூணுல ஒரே ஒரு த்ரீ மார்க்ஸ் தான் பையன் எழுத போறான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உரைப்பத்தி வினா, அது இருபத்தி ஒம்போதுன்னு போட்டுக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த மூணுல எந்த இடத்துல வேணாலும் வரலாம். அதனால ஆனால் கட்டாயம் இது ஒரு கேள்வி வரும் அப்படிங்கிறதுனால இந்த கேள்வி கொடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா பயிற்சி கொடுங்க. இந்த உரைப்பத்தி மட்டும் இங்கே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பேன். இந்த உரைப்பத்திலேயே தான் இதற்கான விடையும் இதில் இருக்குது. இந்த மூணு கேள்விக்கான விடையை நம்ம எழுதணும். அதனால இதை பயிற்சி கொடுங்க. அடுத்தது பாருங்க, அதே பிரிவு ரெண்டுல ஒரே ஒரு கேள்வி கொடுத்துக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனப்பாடப்பாட்டு. நீங்கள் காலாண்டுக்கு மொதல் ஆறு இயல் படிக்க வைக்கிறோம் இல்லையா, அந்த ஆறு இயலை வந்து நல்லா கோ த்ரூ பண்ண சொல்லுங்க. அதுல இருந்து கண்டிப்பாக ஒரு பாடல் நமக்கு இடம் பெற்றோம். அதனால அந்த ஆறு இயலை வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதுல இருந்து ஒரு மூணு மார்க் நம்ம எழுதலாம். ஆக்சுவலாக அது ரெண்டு கேள்வி எழுதணும், ஒரு கேள்வி எழுத வச்சுக்கிறேன். அடுத்தது பாருங்க, மூணு மார்க்கில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அழகீடு வாய்ப்பு அழகீட்டு வாய்ப்பாடு வரும், அழகிடுதல் வரும். ஆனால் இந்த தடவை நான் அழகிடுதல் காலாண்டுக்கு இல்லை அப்படின்னால இதில் அணிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதனால் அந்த அணியை மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல அழகிடுதல் அணி இந்த ரெண்டையும் நீங்கள் படிக்க வைக்கணும். படிக்க வச்சிட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அணிங்கிற அந்த நாலு அணி இருக்கிற அந்த பாடத்தை மட்டும் நடத்தக்கூடாது, ஒவ்வொரு திருக்குறளில் கூடிய அந்த அணிகளையும் நடத்திடணும். குறிப்பாக புக் பேக்கில் இருக்கிற எந்த அணியை நீங்கள் நடத்திடுங்க, கண்டிப்பாக இதுல இருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கட்டாயம் திருக்குறள் கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அடுத்து ஃபைவ் பாருங்க, மார்க் கொஸ்டின் அஞ்சு எழுதணும். நான் இந்த இடத்துல நாலு எழுத சொல்லிக்கிறேன். நாலஞ்சு இருபது. என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாவது கேள்வி இந்த செய்யுள் நடுவினா ஆக்சுவலாக எழுதணும். நான் இங்கே அது கண்டிப்பாக வரும். ஆனால் நான் வந்து எந்த கேள்வி வரும்னு தெரியாதனா. இதில் பாருங்க, முப்பத்தி ஒன்பதாவது கேள்வியில கட்டாயம் வந்து கடிதம் வரும். ஒன்று உறவுமுறை கடிதம், இன்னொன்று வந்து அலுவலக கடிதம், அப்படி இல்லைன்னா அந்த மதிப்புரை. இந்த மூணுல கண்டிப்பாக அது மாற்றி மாற்றி வரும். அதனால இதை இந்த இடத்துல கொடுத்துக்கிறேன். கட்டாயம் இதை நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா அவன் கண்டிப்பாக ஒரு அஞ்சு மார்க்குங்கிறது நாலு மார்க்கு வாங்கிடுவான். அடுத்தது பாருங்க, ஒரு காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. இது கட்டாயம் வரும் இல்லையா? நாற்பதாவது கேள்வியாக வரும். வினாயின் நாற்பதுல கண்டிப்பாக வரும். அதனால இதை வந்து நம்ம அவனுக்கு எந்த படம் கொடுத்தாலும் ஒரே கவிதை எழுதுற மாதிரியான அந்த காட்சியை வந்து நம்ம நம்மளுடைய இளந்தமிழ் வழிகாட்டியில கொடுத்துருப்பேன். அதை வந்து நீங்கள் பயிற்சி பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு விதமான பொது க கவிதையை கொடுத்துருப்பேன். அந்த ரெண்டையும் வேணால் படிச்சு சொல்லுங்கள், ரெண்டையும் சேர்த்து கூட எழுத சொல்லுங்கள். அடுத்தது பாருங்க, நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா படிவம் நிரப்புக. இந்த காலாண்டுக்கு வந்து நமக்கு நூலக உறுப்பினர் படிவம் தான் வரும். அதனால அதை மட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலாண்டுக்கு மேலே தான் நமக்கு மீதி இருக்கிற மூன்று படிவங்கள்ல வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, நிற்க அதற்கு தக. இது வந்து மாணவனே சொந்தமாக எழுதுற மாதிரி சுயமாக எழுதுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நாம எழுதிடலாம். அடுத்தது பாருங்க, இதுல வந்து மூணு கேள்வி எழுது, நான் ஒரே ஒரு கேள்வி தான் எழுதிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பு கொடுப்பாங்க. இதில் நான் குறிப்பு கொடுக்கல, குறிப்பு கொடுத்து கட்டுரை எழுத சொல்லுவாங்க. அந்த குறிப்பு கொடுத்து கட்டுரை எழுதுறத நீங்க ஏற்கனவே உங்க மாணவருக்கு பயிற்சி கொடுத்துருப்பீங்க. அதனால இந்த ஒரு வினாத்தாள் வந்து கொடுத்தீங்கன்னா அவனுக்கு வந்து இந்த இந்த வினா எண்ணில் இந்த நாற்பத்தஞ்சுல இந்த கட்டுரை வரும், நாற்பத்தி ரெண்டுல நிற்க அது தக வரும், நாற்பதுல காட்சியை கண்டு முப்பத்தி ஒண்ணுல படிவம் வரும் அப்படிங்கிறது மனசுல நிற்கும். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி வந்து கடித வினாக்கள் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். அதனால இனிமே நம்ம ஒவ்வொரு வரக்கூடிய அந்த பரீட்சையிலும் இது மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து ஃப்ரேம் பண்ணி ஒரு அறுபது மார்க்குக்கு நான் வந்து உங்களுக்கு நம்மளுடைய வலைதளம் தமிழ் விதை dot com, W W dot kalvivithaigal dot com இந்த ரெண்டு வலைதளத்துல நம்ம போட போறோம். இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நிச்சயம் இந்த வினாத்தாளை நீங்க கொடுத்துட்டே வந்தீங்கன்னா மாணவனுக்கு அந்த வினா என்ன அந்த வினாவும் அவனுக்கு மனசுல பதியும். நம்ம அரையாண்டுக்குள்ள அவனை பிக்கப் பண்ணி தேத்திடலாம். சரி, இந்த ஒரு வினாத்தாள் இந்த மாணவருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் மேற்கொண்டு மெல்லக்கற்கு மாணவருக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல போடுங்க. இல்லை என்னென்ன வேணுங்கிறத கேளுங்க, அதை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நம்மளுடைய சேனலை மட்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வினாத்தாளோட பிடிஎஃப்பை நம்மளுடைய தமிழ் விதை டாட் காம்லையும் கல்வி டாட் காம்லையும் போடுறோம். அது இல்லாமல் இந்த காணொலியோட டெஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் அந்த லிங்கை தரேன், பிடிஎஃபோட லிங்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இப்போ இருந்தால் நீங்கள் அந்த காலாண்டு தேர்வுக்கு பயிற்சி கொடுங்க. என்ன சிலபஸ் முடிக்கலன்னா சிலபஸை முடிச்சுட்டு நீங்கள் கொடுங்க. அடுத்தது என்ன மாதிரியான தேர்வுகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.